ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இறுதி கட்டம் இது. சட்டென என் பாதம் தொடு. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். தவற விட்டு விடாதே என் செல்லமே. இதோ இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் உன் வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான தருணங்களும் அற்புதங்களும் நிகழ்வுகளும் நடக்கப் போகிறது. இதோ உண்மை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஓர் எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஓர் அனுபவமாக இருக்கிறது. இதுதான் செல்லமே வாழ்க்கை. துணிவே துணை என்று உன் காரியத்தில் இறங்கு. வெற்றியை நீ வேரோடு பிடுங்கி விடுவாய். வாழ்க்கை உனக்கு இறுதி வரை பல பாடங்களை கற்றுத் தந்து கொண்டுதான் இருக்கும், கற்றுத்தரும். இனி கற்றுக்கொள்ளப் போவாய். ஆகவே கற்றுத் தெளிவதுதான் கல்வி, பட்டு தெளிவது அனுபவம். கற்றது மறந்தாலும் பட்டது மறக்காது. நான் சொல்வதெல்லாம் உனக்கு விளங்குவதாகத்தான் நான் கருதி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக புரியும். என் செல்ல பிள்ளையே, உரிமை உண்டு எண்ணினாலும் உனக்கு மதிப்பு இல்லை என்றால் விலகி நிற்பதே உனக்கு நல்லது. அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் விவரம் தெரியாதவர்கள் அல்ல, எதற்கும் பயந்தவர்களும் அல்ல, அனுசரிக்க தெரிந்தவர்கள் அவர்கள். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த, நடக்கின்ற, நடக்கப் போகும் அனைத்தும் இந்த முருகப்பெருமானின் பார்வையில்தான் நடக்கிறது என்று தெரிந்து கொள். பிறகு ஏன் அதற்கான காரணமாய் நீ இருக்கின்றாய் என்று கருதுகின்றாய்? வாழ்க்கையில் உன் முன்னே நடப்பது எல்லாம் நாடகமே என்பதை முதலில் புரிந்து கொள். அவரவர் வேகத்தில் ஒவ்வொருவரும் சென்று கொண்டுள்ளார்கள். ஏன் நீயும் அப்படித்தான்? பிறகு எது உண்மை என்று கேட்கிறாயா? இதை நடத்துபவன் உன் முருகப்பெருமான் நான் என்ற சொல் உன் மனதில் வராமல் என் முருகப்பெருமான் தான் அனைத்தையும் நடத்துகின்றார் என்ற எண்ணம் எப்போது உனக்கு தோன்றுகிறதோ அன்று நீ நிஜத்தை உணருவாய். நான் என்ற அகங்காரம் உன் மனதிலிருந்து நீ எடுத்துவிட வேண்டும். உன் முருகப்பெருமான் தான் உனக்கு வழி நடத்துகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டு அவருக்காக நீ எல்லாம் செய்கின்றாய் என்பதை, அவர்தான் உன்னை வழி நடத்துகிறார் என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் என் செல்லமே, நீ வாழ்க்கையில் நெருப்பாயிரு. காற்று என்ற கஷ்டம் உன்னை எந்த திசையில் அணுகினாலும் நீ உன் நிலையில் நிதானமாகவும் நம்பிக்கையுடனும் பொறுமையாகவும் நடந்தாலே நீ வாழ்க்கையில் ஜொலித்து விடுவாய்.
உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே நிச்சயமாக ஒப்படைப்பேன். அதை பிறர் கைக்கு செல்ல ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். அதேபோல்தான் இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. தினமும் நீ தூங்க செல்வதற்கு முன் உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை என்னிடம் சொல்லிவிடு. அவற்றையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் வாழ்வில் உன்னை தோற்கடிக்க முடியாது. அதை நீ முதலில் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பல பேருக்கு நன்றி சொல், அதற்கு நீ கடமைப்பட்டிருக்கிறாய். சில பேருக்கும் மிகவும் நன்றி சொல்ல வேண்டும், அதற்கும் நீ கடமைப்பட்டிருக்கிறாய். பல பேர் உன் வாழ்க்கையில் பாடம் கற்பிக்க வந்தவர்கள், சில பேரோ பாடமாக வந்தவர்கள். சில நேரங்களில் புன்னகைக்கு அர்த்தம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் என்ற அர்த்தமில்லை. அது ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்ட வலிமையாகவும் இருக்கலாம். நல்ல நாட்களை சந்திக்க வேண்டும் என்றால் சில மோசமான நாட்களை தாங்கித்தான் ஆக வேண்டும். அதே போலத்தான் நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் வர வேண்டும். உனது கஷ்டகாலம், உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான். உனக்கு மட்டுமே அது வலியும் வேதனையும். நீ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அதை பார்த்து கைகொட்டி சிரிப்பதற்குத்தான் இங்கு வேடிக்கை பார்ப்பவர்களுக்குத்தான் அதிகமாக இருப்பார்கள். அதே கஷ்டம் அவருக்கு வந்தால் ஐயோ என்று துடிப்பார்கள். இதுதான் இந்த உலகம். உனக்காக அது வலியும் வேதனையும் என்று சொல்கிறாய் அல்லவா? அந்த ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேட வேண்டாம். என்னிடம் வந்து கூறு. உனக்கு சரியான ஆறுதல் உன் முருகப்பெருமான் நான் மட்டுமே தான். ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டுமே உள்ளது. உனக்கு மனதைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடம் மட்டுமே உள்ளது. ஆம் செல்லமே, மனதைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்வது எப்படி என்று. இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கொண்டு உள்ளது. உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. ஏனென்றால் எண்ணம்தான் சொல்லாகிறது, பிறகு சொல் செயலாகிறது, செயலே பழக்கமாகிறது, அதே பழக்கமே வாழ்க்கையாக இறுதியில் மாறிவிடுகிறது. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. இந்த முருகப்பெருமான் கூறியதை கேட்டு நடந்தால் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்போதுமே இருக்கும்.
அதேபோல் வெற்றி உனக்கு எப்போதும் கிடைக்கும். இன்றைய நாள் முதல் நான் கூறிய அறிவுரைப்படி கேட்டு நடந்தால் நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் நேரம் காலதாமதமின்றி கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும் என்று நீ சிறப்பாக சீரும் சிறப்புமாக இருப்பாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உனக்கான வாழ்க்கையை உருவாக்கிவிட்டேன். உனக்கானது வாழ்க்கையை உருவாக்கிவிட்டேன். இனி எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும். மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு இன்று உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. அது உன்னை ஒரு பெரிய அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு அதை உன்னை ஆச்சரியப்படுத்தப் போகிறேன். மேலும் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. நோய் இல்லை என்று மனதில் உறுதி செய்து கொள். உன் மனம் போல் உடல் அமையும். உன் வாழ்விற்கான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தப் போகிறேன். உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் முருகப்பெருமான் உன்னை அற்புதமாக வாழ வைக்கப் போகிறேன். இந்த முருகனை நம்பினால் மட்டுமே எல்லாம் நடக்கும். இந்த கஷ்டமான காலகட்டத்தில் என் துணை உனக்கு என்றும் உண்டு. அதேபோல் நீ விரும்பிய வாழ்க்கையை உன் ஆசைப்படி வாழப்போகிறாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு முடிந்து இன்பமயமாகி விடப்போகிறது. ஓர் ரெட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரும். இனி நீ மனதுக்குள் அழுகுவதை விட்டுவிடு என் செல்லமே. உனக்கான காலம் கனிந்து விட்டது. இனி நீ உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பாய். நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன் மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், நோய் நொடி எல்லாம் விலகி சந்தோஷமாக இருப்பாய். நல்ல வேலை கிடைக்கும். பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வீர்கள். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இனி உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும் இந்த முருகப்பெருமானின் அருள்வாசியோடு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.